periyanayagipuram பத்திரகாளியம்மன் கோவிலில் வீற்றிருக்கும் காவல் தெய்வம் எம்பெருமான் சிவ sudalai ஆண்டவர் தொடர்ந்து 4 வருடங்களாக அவருக்கு 6 அடியில் ஒரு கற்சிலை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். அது ஏன் நடைபெறாமல் தள்ளி போய்க் கொண்டே இருக்க, கடந்த வருடம் புதிதாக ஆடிய அம்மன் சாமி கண்டிப்பாக என் மகன் சுடலைக்கு நீங்கள் அவன் கேட்பதை செய்தே ஆக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனடியாக சிலைக்காக அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டது, வேலையும் ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது அந்த சிலை வேலை முடிந்து கோவிலுக்கு வர காத்திருக்கிறார் sudalai ஆண்டவர். periyanayagipuram பத்திரகாளியம்மன் கோவிலிலிருந்து பக்தர்கள் அனைவரும் நேரே கன்னியாகுமரி கடலுக்கு சென்று குளித்துவிட்டு அங்கிருந்து தீர்த்தம் எடுத்து பகவதி அம்மனை வணங்கிவிட்டு நேரடியாக சிலை சிற்பி இருக்கும் இடத்திற்கு வந்தோம். மயிலாடி என்னும் கிராமத்தில் வீற்றிருக்கும் அந்த கற்சிலை வடிக்கும் கலைக்கூடத்திற்கு வந்தோம். அங்கே எம்பெருமான் sudalai ஆண்டவர் வானுயர்ந்து நின்றார். பார்த்த அத்தனை பக்தர்களுக்கும் பக்தி பரவசம் வந்தது. அந்த கற்சிலைக்கு தற்போது மஞ்சள் அபிஷேகம் நடந்து கொண்டிருந்தது. sudalai ஆண்டவர் கூடவே நாங்கள் வேதாள சாமி, காலன் சுவாமி, பைரவர் மற்றும் சாஸ்தா வெண்ணிமலை ஐயனாருக்கும் சிலை வடிக்க சொல்லியிருந்தோம். அந்த வேலையும் முடிந்திருந்தது. அனைத்து சிலைகளிலும் எண்ணெய் ஊற்றி அதன் பிறகு சந்தனம் அபிஷேகம் நடந்து கொண்டிருந்தது. தற்போது நீங்கள் பார்ப்பது காலன், இது சாஸ்தா. அதனைத் தொடர்ந்து பைரவர் மற்றும் வேதாளை சிலைகளும் அனைத்திற்கும் மஞ்சள் சந்தன அபிஷேகம் முடிந்து தற்போது அதை நீரால் கழுவி கொண்டிருந்தனர். இதனை அடுத்து பன்னீர் அபிஷேகம் நடைபெறும். அதற்கு பிறகு அவர்களுக்கு ஆடை உடுத்தி பூஜை நடத்தி அதன் பிறகுதான் அவர்களை நமது கோவிலுக்கு எடுத்து செல்ல வேண்டும். தற்போது அந்த பூஜைக்கான ஏற்பாடுகள் அங்கே நடைபெற்று கொண்டிருந்தது. வீடியோ எடுத்த நான் பலமுறை sudalai ஆண்டவர் முகத்தை தெளிவாக எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்தேன். ஏனோ அவரது முகம் எனது வீடியோவில் தெளிவாகவே விழவில்லை. அதன் பிறகு அவருக்கு வேட்டி கட்டி கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் நான் சென்று வீடியோ எடுத்த போது அவர் முகம் காட்டத் தொடங்கினார். என்ன அதிசயம் பாருங்கள். பல முறை முயன்றும் அவரது முகத்தை தெளிவாக எடுக்க முடியாத எனக்கு அதன் பிறகு தொடர்ந்து அவரது முகம் பிரகாசமாக தெரிந்தது.
எவ்வளவு அழகாக காட்சி கொடுக்கிறார் என்று பாருங்கள். அதனைத் தொடர்ந்து சாஸ்தா, காலன், வேதாளை பைரவர் என்று அனைவருக்கும் மாலைகள் அணிவிக்கப்பட்டு பூஜைக்கு தயாராகி கொண்டிருந்தார்கள். sudalai ஆண்டவருக்கும் பெரிய மாலைகள் இரண்டு அணிவிக்கப்பட்டது. வெகு நேரமாக முகம் காட்ட தயங்கிய sudalai ஆண்டவர் தற்போது மிகவும் பிரகாசமாக தனது முகத்தை காட்ட ஆரம்பித்தார். வானுயர உயர்ந்து நின்ற sudalai ஆண்டவர் அருமையாக காட்சி கொடுத்தார். கற்சிலையாக இருந்தவர் தற்போது sudalai ஆண்டவராக மாறி காட்சி கொடுக்கிறார். என் அன்பு பக்த கோடிகளே, இது அனைத்தும் உங்களால் தான் சாத்தியமானது. எப்படி வானுயர உயர்ந்து நிற்கிறார் sudalai ஆண்டவர். தற்போது வரை பக்தர்கள் தொடர்ந்து நன்கொடை வழங்கிக் கொண்டேதான் இருக்கிறீர்கள். அனைத்து சிலைகளுக்கும் எல்லா அபிஷேகங்களையும் முடித்து மாலை அணிவித்து பூஜைக்கு தயார் நிலையில் இருந்தது. படப்புகள் போடப்பட்டு விட்டன. பக்தர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் சுற்றி நின்று பார்த்து கொண்டே இருந்தார்கள். தற்போது பூஜை ஆரம்பித்து விட்டது.
செண்டை மேளம் முழங்க பூஜை நடைபெற ஆரம்பித்தது. அனைவரும் பக்தியோடு வணங்கிக் கொண்டிருக்க பூஜை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. மனதார அனைவரும் கடவுளை வேண்டிக் கொண்டிருக்க எனது மனதில் மட்டும் எப்படி இவர்களை நாம் வண்டியில் ஏற்றப் போகிறோம் என்ற எண்ணமும் ஓடிக்கொண்டே இருந்தது. சாஸ்தா வெண்ணிமலை ஐயனாருக்கு பூஜை ஆரம்பித்தது.
தற்போது சிவ சுடலை மாடனுக்கு சூடமேற்றி தீபாராதனை காட்டப்பட்டது. பக்தர்கள் அனைவரும் பக்தி பரவசத்தோடு வணங்கிக் கொண்டிருந்தனர். இதனையடுத்து பக்தர்கள் அனைவரும் அந்த சூடம் ஏற்றப்பட்ட தட்டில் சூடத்தை தொட்டு கும்பிட்டுவிட்டு அதற்கு அடுத்து சிலைகள் அனைத்தையும் நாம் நமது ஊருக்கு எடுத்து செல்ல வேண்டும். பக்தர்கள் அனைவரும் காணிக்கை வழங்கி தீபத்தை தொட்டு வழிபட்டு சென்றார்கள். அப்பன் sudalai வண்டியில் எப்படி ஏறப்போகிறான் என்பதை மட்டும் பாருங்கள். அசைக்க கூட முடியாமல் இருந்த sudalai madan அம்மை பத்திரகாளியை காண ஆவலாக அவரே வண்டியில் ஏறியது போல் இருந்தது. இதை பார்க்கும் பொழுது நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை, இவ்வளவு சீக்கிரமாக இவ்வளவு ஈஸியாக அவர் வண்டியில் ஏறுவார் என்று. வெறும் 10-15 நொடியில் அவர் வண்டியில் ஏறி ஒய்யாரமாக அமர்ந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து வெண்ணிமலை சாஸ்தா, வேதாளை, பைரவர், காலன் என்று அனைவரும் மற்றும் ஒரு வண்டியில் கடகடவென்று ஏறினார்கள். அனைவரும் பெரிய நாயகி பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு வர ஆவலாக காத்திருந்தவர்கள் போல் ஓடி ஓடி வண்டியில் ஏறிக்கொண்டிருந்தார்கள். பக்தர்கள் அனைவருமே மகிழ்ச்சியுடனே பார்த்து கொண்டிருந்தனர்.
சிலை கோவிலுக்கு சென்றதும் சிலைகள் அனைத்தும் நெல்லில் புதைக்கப்பட்டு வைத்திருக்கும் ஒரு நாள். அதனைத் தொடர்ந்து மறுபடியும் தண்ணீரில் மூழ்க வைத்திருப்பார்கள் ஒரு நாள். அதனைத் தொடர்ந்து வரும் 28/8/2024 புதன்கிழமை இரவு 8 மணி அளவில் பூஜை ஆரம்பித்து இந்த சிலைகள் அனைத்தும் பிரதிஷ்டை செய்யப்படும். நன்கொடை வழங்கிய மேலும் பக்த கோடிகள் அனைவரும் இந்த பூஜையில் கலந்து கொள்ளும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மயிலாடியிலிருந்து சிலைகளை ஏற்றிக்கொண்டு வண்டிகள் கிளம்பின. அங்கிருந்து நாங்களும் வேனில் ஏறி கிளம்பினோம். எங்களுக்கு முன்னாடி அப்பன் sudalai சென்று கொண்டிருந்தான். அவரை தொடர்ந்து நாங்களும் வந்து கொண்டிருந்தோம். தற்போது periyanayagipuram ஸ்ரீ நாராயண சுவாமி கோவில் முன்னாடி வண்டி நிறுத்தப்பட்டது. நாராயண சுவாமி கோவில் பூசாரி அங்கு வந்து அங்கிருந்த அனைத்து சிலைகளுக்கும் நாமமிட்டு சென்றார். அதன் பிறகு பன்னீர் தெளிக்கப்பட்டது. சுடலை மாடனுக்கும் நாமம் பூசப்பட்டது. அதன் பிறகு periyanayagipuram பத்திரகாளி அம்மன் கோவில் முன்னால் சிலைகள் அனைத்தும் கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு அங்கிருந்த ஐயர் மூலமாக பூஜை நடத்தப்பட்டது. திருமணம் முடிந்த 3 பெண்களை அழைத்து அவர்கள் மூலமாக periyanayagipuram பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு வர காத்திருந்த அனைவருக்கும் மலர் தூவி அன்பான ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வெண்ணிமலை சாஸ்தா, வேதாளை, பைரவர், காலன் என்று அம்மை பத்திரகாளி கோவிலுக்கு ஓடோடி வந்தார்கள். குழுமியிருந்த பக்தர்கள் அனைவரும் கையில் பன்னீர் பாட்டலுடன் காத்திருக்க வெண்ணிமலை சாஸ்தா கோவிலுக்குள் எண்டரி கொடுத்தார். அவரை குளிர்விக்க பக்தர்கள் அனைவரும் பன்னீர் தெளிக்க சந்தோஷமாய் அவரும் என் அம்மை பத்திரகாளி கோவிலுக்குள் நுழைந்தார். அதனைத் தொடர்ந்து வேதாளை, பைரவர், காலன் என்று தொடர்ந்து ஆர்வமாக கோவிலுக்குள் ஓடோடி வந்தார்கள். அனைவரையும் குளிர்விக்க பன்னீர் தெளிக்கப்பட்டு அவர்கள் அங்கிருந்த ஓலைப்பாயில் அமர்த்தப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து என் அப்பன் sudalai பத்திரகாளியை தேடி வர இருக்கிறான். என் அன்புக்குரிய பக்தர்களே, sudalai மாடனின் பீடக்கல் முதலில் இறக்கப்பட்டது. அதற்கே கிட்டத்தட்ட 10 நபர்கள் தேவைப்பட்டனர். அதன் பிறகு அப்பன் சுடலைக்கான பூஜை நடந்தது. அவரை வரவேற்கவும் திருமணமான 3 பெண்களை அழைத்து ஐயர் பூஜை நடத்தி கொண்டிருந்தார். மயிலாடியில் சிலை செதுக்கும் இடத்திலிருந்து அப்பன் sudalai 10-15 நொடிக்குள் வண்டியில் ஏறி அழகாக வந்துவிட்டார். தற்போது இங்கிருந்து அவர் கோவிலுக்குள் இறங்கி வர வேண்டும். அங்கே நின்று கொண்டிருந்தார், இங்கே படுத்துக் கொண்டிருக்கிறார். பக்தர்கள் பல பேர் கை கொடுத்தார்கள் அப்பன் சுடலையை வண்டியிலிருந்து இறக்குவதற்கு. sudalai ஏனோ 1-2 நிமிடங்கள் காத்திருக்க வைத்தார் அனைவரையும். என்னாலும் சும்மா நிற்க முடியவில்லை. அதனால் நான் வீடியோ எடுப்பதை நிறுத்திவிட்டு என் அப்பனை உள்ளே அழைத்து வர நானும் ஒரு கை கொடுத்தேன். இப்படியாக பக்தர்கள், இளைஞர்கள் என்று அனைவரும் கை கொடுக்க என் அப்பன் sudalai கோவிலுக்குள் வந்து எப்படி நிற்கிறான் என்று பாருங்கள். வீரமிகு sudalai ஆண்டவன் கோவில் வாசலில் பத்திரகாளி அம்மன் முன்னாடி எவ்வளவு அருமையாக நின்று காட்சியளிக்கிறார் என்று பாருங்கள்.
கோவிலில் sudalai madan சுவாமி ஆடும் அந்த நபர் அப்பன் sudalai முன்பாக நின்று கொண்டிருந்தார். பக்தர்கள் அனைவரும் பக்தி பரவசத்தில் சத்தமிட sudalai ஆண்டவர் periyanayagipuram பத்திரகாளியம்மன் கோவிலுக்குள் நுழைந்தார். வெற்றி. பக்தர்களே, வரும் 28/8/2024 புதன்கிழமை இரவு 8 மணி அளவில் பூஜை ஆரம்பித்து அனைத்து சிலைகளும் பிரதிஷ்டை செய்யப்படும். அனைத்து பக்தர்களும் கோவிலுக்கு வந்து ஐயனின் அருள் பெற வேண்டுகிறேன்.